ஹெல்த்தியான பச்சை பயிர் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட் அதுக்கு தேவையான பொருளாக பார்த்துடலாம். நீங்கள் பச்சை பயிரை வந்து ஒரு ஹோல் நைட் ஊற வச்சுருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு விசில் வச்சா போதும். இப்போ நான் ஊற வைக்கல, ஜஸ்ட் அப்படியே வாஷ் பண்ணி சேர்க்க போகிறனால ஒரு பத்து விசில் வச்சு எடுக்க போகிறேன். ஃபஸ்ட் அதை வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதில் ஒரு பெரிய வெங்காயம் ரஃபாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய், நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு பெரிய தக்காளி, சின்ன தக்காளினா ஒரு ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்து ஆட் பண்ணி லிடை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு பத்து விசில் அடிக்கட்டும். ஒரு மசாலா பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். நாலு பத்து தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஹாஃப் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிரைண்ட் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. பவுலில் குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், தயிர் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு சைடில் குக்கரில் பயிர் ரெடி ஆகிடுச்சு. அதை நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவை மசிச்சுட்டு இன்னொரு கடாயில் ஒரு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கருகு நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை, ஒரு பத்து சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்ச வெங்காய விழுதை வந்து கூட நல்லா ஆட் பண்ணி ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ரெடி பண்ண மசாலா பேஸ்ட்டை நெக்ஸ்ட்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பச்சை பயிர் வேக வச்சதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நமக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா அது கொதித்தோடனே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா பச்சை பயிர் கிரேவி ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.